சன் டிவியில் ஏற்கனவே திருச்செல்வத்துடைய இயக்கத்தில் வெளியான ஒரு சீரியல், அதில் வரக்கூடிய சீனை அப்படியே இந்த எதிர்நீச்சலில் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன சீன் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஆரம்பத்துலலாம் சன் டிவியில் விரும்பி பார்க்கப்பட்ட ஒரு சீரியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எதிர்நீச்சல். எப்படா இந்த சீரியலுக்கான ப்ரமோன்னு வரும் அப்படிங்கிறதுக்காக காத்துட்டு இருந்தவங்க எத்தனையோ பேர் அப்படின்னு சொல்லலாம். ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்ற இந்த சீரியல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதையில் எந்த ஒரு விறுவிறுப்புமே இல்லாமல் சுவாரஸ்யமும் இல்லாமல் நகர்ந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன கதைகள்லாம் வந்துட்டு இவங்க மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க, அதை பற்றின ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் இருக்குது, நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் மசாலா பிஸ்னஸ் இது வந்து நந்தினி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லோன் விஷயமாலாம் கூட பேசுறதுக்காக போயிருப்பாங்க தெரியுமா? அந்த சீன் வந்து வந்ததுக்கப்புறமா இவங்க எல்லாம் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து போது ஈஸ்வரி வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் வந்து கணவரை டைவர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அவர் கூட இனிமேல் எனக்கு வாழ விருப்பம் இல்லை, நான் அவர் வந்து பிரிய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த சீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே திருச்செல்வத்துடைய இயக்கத்தில் வெளியான நைன்டி கிட்ஸுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு சீரியல் தான் கோலங்கள். இதில் வந்து தேவயானி, அபிஷேக், அப்புறம் சத்யபிரியா இவங்க எல்லாம் தான் வந்து இந்த சீரியலில் நடிச்சிருந்தாங்கல்ல. ரொம்ப நல்ல வரவேற்பை பெற்ற சீரியல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவயானி வந்து அபியா நடிச்சிருந்தாங்க. இவங்க ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா தன்னுடைய கணவரை பிரிய போகிறேன்னு சொல்லிட்டு டைவர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா பெண்களாலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த சீரியலில் தேவயானி வந்து நிரூபித்து காமிச்சிருப்பாங்க. இதே கதைக்களத்தை தான் இப்போ எதிர்நீச்சல் சீரியல்லையும் கொண்டு வந்திருக்காரு திருச்செல்வம். அபியை போல் தன்னுடைய கணவரை டைவர்ஸ் பண்ணிட்டு ஈஸ்வரி வாழ்க்கையில் சாதிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.